இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் என்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்மளோட வீடியோஸில் மூணு விதமாக வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, என்னோட செப்டம்பர் மாதத்துக்கான ப்ரீ பட்ஜெட் வந்து எப்படி இருக்க போகுது, என்னென்ன சேஞ்சஸ் வந்து ஆகஸ்ட்டை விட செப்டம்பருக்கு சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்றதையும் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா நம்மளோட எக்ஸ்பென்சஸ், ஆகஸ்ட் மந்தோட எக்ஸ்பென்சஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. எந்த எக்ஸ்பென்சஸை நான் வந்து ப்ரீ பட்ஜெட் போட்டபடி தான் பண்ணியிருக்கிறேன்னா, என்னென்ன டிஃப்ரென்ஸ் வந்து நான் சேஞ்ச் பண்ணியிருக்கிறேன், அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா அப்படின்ற எல்லா விஷயங்களையுமேவும் தெரிஞ்சுக்கலாம். கிராசரியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப அதிகமாயிருச்சு. என்னோட பட்ஜெட் மூணாயிரம் ரூபாய், நான் வாங்கினது ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்திருக்கு. பாருங்கள் எதனால் வந்திருக்கு அப்படின்றதையும் நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறமா இன்னொரு விஷயமும் இதில் நான் உங்களுக்காக ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, இந்த லாஸ்ட் ஒன் வீக்குக்கான என்னோட மீல் பிளானையும் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட நான் என்ன கேட்க போகிறேன், எனக்காக என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் எப்போவுமே மறக்காதீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல்
ஃபஸ்ட்டு செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன வந்து சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்றத வந்து சில விஷயங்களை உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய பட்ஜெட்டை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், எனக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை இப்போ வரைக்குமேவும். அதை வந்து இந்த மாதம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கிறேன். என்னென்ன பண்ண போகிறேன் அப்படின்றதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது போன மாதத்தோடது தான், இன்னுமேவும் இதில் வந்து நான் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணல. இது வந்து எது எது இப்போ டீட்டெயிலை வந்து ஃபில் பண்ணிக்கிட்டேவும் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் இதே தான் எனக்கு செப்டம்பர் மாதத்துலையும் வரப்போகுது. இதில் எந்த அமௌண்ட் அதிகமாக வந்திருக்கு, எது கம்மியாக வந்திருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கிறேன். அதுவுமே உங்களுக்கு ப்ராப்பராக சேஞ்ச் பண்ண மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள். செப்டம்பர் மாதத்துக்கு என்னோடய ப்ரீ பட்ஜெட்டை நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போது எனக்கு வந்து ரெண்ட்டு கிடையாதுன்னு சொல்லியிருந்தேன்னா இது வந்து காமன். கரண்ட் பில்லை பொறுத்த வரைக்கும் சேம் இதுக்குள்ளே தான் வந்திருக்கு, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இதுவுமேவும் நிறைய பேர் எனக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் பெங்களூரில் இருக்கிறீங்க, உங்களுக்கு கரண்ட் பில் வந்து வரவே வராது, நீங்கள் வந்து அது அந்த ஸ்கீமை வந்து செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து கம்யூனிட்டியில் இருக்கிறோம், இந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்கு வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் வந்து ஆன்லைனில் போய் செக் பண்ணி பார்க்கல. ஏன்னா இது வந்து ஓனர் பேரில் தான் இந்த வீடு வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கும், அதனால் பண்ணுறாங்களா என்ன ரீசன் அப்படின்றது தெரில. இதை வந்து நீங்கள் ரெண்ட்டில் இருக்கிறவங்க நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எப்படி நீங்கள் வந்து ஃப்ரீ வந்து எடுத்துருக்குறீங்க அப்படின்றத எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நானுமே ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
அப்புறம் மொபைல் பில்லை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எனக்கு டூ தௌசண்ட் வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வித் ஜிஎஸ்டியோடு சேர்த்து. போஸ்ட்பெய்டு தான் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் அடுத்த மாதத்துலேருந்து நான் வந்து மொபைல் பில்லுக்கான அமௌண்ட்டை வந்து டூ தௌசண்டாக தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஒய்ஃபை வந்து இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை. ஒய்ஃபை வந்து த்ரீ மந்த்து பேக்கேஜாக தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, வீடு சேஞ்ச் பண்ணுற பிளானில் இருக்குது, சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒய்ஃபை இப்போ வரைக்கும் எடுக்கலை. அதுவுமேவும் வீடியோஸ் வந்து அப்லோட் ஆகிறதுக்கு ரொம்ப டிலே ஆகுது. பார்க்கலாம். ஆனால் இன்னும் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் எடுக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. அதனால் போஸ்ட்பெய்டில் கொஞ்சம் டேட்டாஸ் வந்து அதிகம் இருக்கிற மாதிரியான பிளானை வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. ஒன் லேக் சீட்டுமேவும் இந்த மாதமுமே நான் ஃபைவ் தௌசண்ட் தான். இதுலேருந்து ஒரு நூறுரூபா இல்லை நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி வந்து கம்மியாக இருக்கும். அந்த அமௌண்ட் வந்து நான் மிச்சமாகிற அமௌண்ட்டை அப்படியே என்னோடய சேவிங்ஸில் வந்து ஆட் பண்ணிடுவேன். அதனால தான் ரவுண்டாக வந்து ஃபைவ் தௌசண்ட் வச்சுருக்கிறேன். இன்ட்ரெஸ்ட்டு அதே மாதிரி தௌசண்ட் ருபீஸ் வந்து இந்த மாதமுமே நான் பே பண்ணணும். செப்டம்பர் மாதத்துக்கு பே பண்ணிடுவேன். இந்த இயர் எண்டு முடிகிறதுக்குள்ளே இந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து நான் கம்மி பண்ணியே ஆகணும். பார்க்கலாம். இந்த சீட்டுமேவும் எனக்கு ஜன்வரியில் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ எனக்கு ஜன்வரி மாதம் பிறக்கும்போது எனக்கு எந்த விதமான கமிட்மெண்ட்டுமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். கடனுக்கான கமிட்மெண்ட் இருக்கக்கூடாது. அப்படின்னா தான் என்னால் ஒரு பல்கான அமௌண்ட் ரெடி பண்ணி நான் என்னோடய ஜொல்லை திருப்புறதா இருக்கட்டும், இல்லை இன்ட்ரெஸ்டே இல்லாமல் நான் கொடுக்க வேண்டிய சில அமௌண்ட்ஸ் இருக்குது, அது எல்லாத்தையுமேவும் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து அப்போ தான் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நான் வந்து பண்ணும்போது ஒவ்வொரு விஷயங்களையுமேவும் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். மகளிர் குழுவை பொறுத்த வரைக்கும் இந்த அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸ்டு. இதுலேயும் நூறுரூபா இரநூறுபா அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் வரும். அந்த அமௌண்ட்டை அந்த டிஃப்ரென்ஸ் ஆகிற அமௌண்ட்டை வந்து என்னோடய சேவிங்ஸில் வந்து நான் அப்படியே ஆட் பண்ணிடுவேன். இதில் எந்த விதமான சேஞ்சஸுமே கிடையாது. சேஞ்சஸ் அப்படின்னா இங்கே ஒய்ஃபை வந்து நான் அப்படியே எடுக்க போகிறேன். இங்கே எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி டூ தௌசண்டாக வந்து சேஞ்ச் பண்ண போகிறேன். எக்ஸ்ட்ராவாக எதுவும் ஆட் பண்ணல இந்த மாதத்துக்கு, செப்டம்பர் மாதத்துக்கு. அடுத்தது வேரியபிள் எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் கிராசரிக்காக நான் வந்து மூணாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கிறேன். இதே மாதிரியே வந்து வச்சுக்கலாம். கிராசரி வந்து வாங்குறதுக்கான தேவை வராது, இதில் பாதியாக தான் வரும். ஏன்னா இப்போ தான் லாஸ்ட்டாக நான் கிராசரி பை பண்ணியிருக்கிறேன். அதான் நான் ஃபஸ்ட்டேவும் இன்ட்ரோவில் சொல்லியிருப்பேன், எனக்கு இந்த மாதம் வந்து ஃபைவ் தௌசண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. அதனால் நான் வந்து கிராசரிக்கு இரு இருந்துக்கட்டும், இந்த அமௌண்ட் வந்து இருக்கட்டும். நம்ம வந்து எதுலையாச்சும் அதிகமாகும் போது இந்த அமௌண்ட்டை மேட்ச் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். வெஜ் அண்ட் ஃப்ரூட்ஸுக்கு இதில் எந்த கேட்டகரியுமேவும் நான் மாற்ற போகிறது கிடையாது. அது அது அப்படி அப்படியே வரப்போகுது. இது போக இந்த மாதம் எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக எதுவும் செலவு கிடையாது. அப்படி திடீர்னு வர செலவை வந்து மேனேஜ் பண்ணுறது எல்லாத்துக்குமேவும் ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். ஏன்னா எனக்கு நான் வந்து இப்போ வரைக்கும் எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று எடுத்தே வைக்கலை. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எனக்கு தேவையான அமௌண்ட்டு எங்கள் சேலரியிலேருந்து இந்த மாதத்துக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்குவேன். பேலன்ஸ் இருக்கிறத எங்களோட டெபிட்டுக்காக அப்படின்னு சொல்லி தனியாக செப்பரேட் பண்ணிடுவேன். அப்படியே செப்பரேட் பண்ணதுக்கப்புறமா இப்போ எனக்கு திடீர்னு எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னா நான் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னா என்னால் வாங்க முடியாது. அப்படி கொடுக்காம இருக்கிற பட்சத்தில் நான் வந்து அதுலேருந்து கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன்.
இருந்தாலுமேவும் ஒரு ஃபைவ் இல்லை டென் அந்த அமௌண்ட் வந்து எப்போவுமேவும் அது செப்பரேட் பண்ணி வச்சுருவேன். நியூ அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவேவும் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த அமௌண்ட்டை இப்போ வரைக்கும் நான் வந்து எடுத்து யூஸ் பண்ணவே இல்லை. அது ஒரு five thousand five hundred rupees இருக்குது. அது எந்த ஒரு ரீசனுக்காகவும் எடுக்கக்கூடாது. எப்போவுமே என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்மளுக்கு வந்து எம் காசே இல்லை அப்படின்ற சுச்சுவேஷன் வரும்போது மட்டும்தான் அந்த அமௌண்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே நான் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கிறேன். சரி, ஓகே, ஆகஸ்ட் மந்தில் நம்ம பட்ஜெட் க்ளோஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இதை வந்து நான் உங்களுக்கு ஃபில் பண்ணியுமே காட்டிட்டேன். கரண்ட் பில்லில் நம்மளுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி மிச்சமாக இருக்குது. இதை அப்படியே சேவிங்ஸில் ஆட் பண்ணிடலாம். மொபைல் பில்லை பொறுத்த வரைக்கும் எனக்கு செவன் ஃபிஃப்டி எக்ஸஸ் ஆகிருக்கு. எக்ஸஸ் ஆனதை வந்து இங்கே தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் எடுத்து வச்சேன் இல்லையா, இதை வந்து அப்படியே மேட்ச் பண்ணிக்கிட்டேன். பேலன்ஸ் இருக்கிறத நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் ஃபைனலாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போது வேரியபிள் எக்ஸ்பென்சஸ்க்கு போகலாமா? வேரியபிள் எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி டெய்லி ஒவ்வொரு நாளுமே நம்ம பண்ணுற எல்லா செலவுகளையுமே நம்ம நோட் பண்ணணும். இன்ச் பை இன்ச் ஒன் ருபி கூட மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு விஷயங்களையுமேவும் நம்ம பண்ணியே ஆகணும். இப்படி தான் நான் வந்து கேட்டகரி வைஸாக ஸ்ப்ளிட் பண்ணி ஒவ்வொரு நாளுமே எழுதிருவேன். எழுதுனதுக்கு அப்புறமா இந்த இந்த கேட்டகரி இருக்கு இல்லையா, இதை வந்து நான் ஸ்ப்ளிட் பண்ணி இப்போ நான் உங்களுக்கு காட்டவும் செஞ்சுருக்கிறேன். அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கிராசரியை பொறுத்த வரைக்கும் என்னென்னைக்கு வாங்கியிருக்கிறேன், எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறேன் இல்லையா. இதில் டோட்டலாக நான் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு கிராசரிக்காக ஆகஸ்ட் மாதம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ரூபா. இதுக்கு நான் மெயினான ரீசனாக என்ன பார்க்குறேன் அப்படின்னா, கிராசரியை ஹோல்சேலாக நம்ம வாங்கும்போது பல்காக நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஒரே ஒரே நம்ம கடைக்கு போயிட்டே இருக்க மாட்டோம், ஒன்று ஒன்றா நம்ம வாங்கிட்டே இருந்திருக்க மாட்டோம். இது வந்து நான் போக முடியாத சுச்சுவேஷனால் என்னால் போக முடியலை. இப்போ தான் மந்த் எண்டில் நாங்கள் வந்து போயிட்டு வந்தோம். என்ன டேட்டுக்கு போயிட்டு வந்தோம் அதுவுமே இருக்கும் பாருங்கள். இருபத்தி ஆறாம் தேதி, ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி தான் போயிட்டு வந்திருக்கு. அப்போது நான் வந்து நெக்ஸ்ட் மந்த்து போனாலும் போவேன், நெக்ஸ்ட் மந்த்து போகிறதுக்கான ஆப்ஷன் இல்லாமல் கூட போகலாம். அப்போ எனக்கு டோட்டலாக இந்த கிரா கிராசரி ஹோல்சேலில் வாங்கியிருக்கிறேன் இல்லையா, இந்த ரெண்டாயிரத்தி அறநூறுவான்னு வச்சுக்கோங்களேன். இந்த அமௌண்ட்டு எனக்கு அடுத்த மாதம் வராமல் போகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. அப்போது என்னோடய அமௌண்ட் வந்து அப்படியேவும் இப்போ நான் த்ரீ தௌசண்ட் கிராசரிக்காக கொடுத்துருக்குறேன் அப்படின்னா ரொம்ப டவுனில் தான் இருக்கும். ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா போதும், இல்லாத சில ஐட்டத்தை மட்டும் வாங்கி மேட்ச் பண்ணுற அளவுக்கு. மில்கை பொறுத்த வரைக்குமேவும் நான் எழுநூற்றி அறுபது ரூபா யூஸ் பண்ணியிருக்கிறேன். வெஜ் அண்ட் ஃப்ரூட்ஸுக்காக நான் ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணு ரூபா வந்து செலவு பண்ணியிருக்கிறேன். நான்வெஜ்ஜு அண்டு எக் ரெண்டுமே நான் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். எக்கில் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. அப்போது எனக்கு டோட்டலாக எழுநூற்றி இருபது ரூபா வந்து ஆயிருக்கு. இந்த மாதம் வந்து மட்டன் வாங்கலை, சிக்கன் மட்டும் வாங்கினதுனால அமௌண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது ரூபா ஸ்நாக்ஸுக்கு தான் அதிகமாக வந்து செலவாயிருக்கு. இத்தனைக்கும் அம்மா ஊர்லேருந்து வந்ததுனால ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
ஒரு பத்து நாள் வரைக்குமேவும் அவங்க வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸை தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அப்போது இந்த பத்து நாளைக்கு சேர்த்துருந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எனக்கு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து அறநூறுபா வரைக்கும் பில் போடுறதுக்கு சான்சஸ் வந்து இருந்திருக்கும். இங்கே அதனால வந்து அவாய்ட் ஆயிருக்கு. இதை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், வீட்டிலையே ஏதாச்சும் பண்ண முடியுமா அப்படின்றதையும் நான் வந்து பார்க்கணும். இந்த மாதம் இதை வந்து ரொம்ப கவனமாக வந்து கவனிக்கணும். இதுதான் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமாக ஆகிக்கிட்டு இருக்கிற செலவு மாதிரி தெரியுது. ஹோட்டல் ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இங்கே பெங்களூர் வந்து அதுக்கப்புறமா ஹோட்டல் ஃபுட்டு வந்து அதிகமாக விருப்பமே இல்லாமல் போயிருச்சு. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லையும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன் உங்களுக்கு, குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது, டேஸ்ட்டு சில ஹோட்டல்ஸில் ஓகே, சில ஹோட்டல்ஸில் வந்து நம்மளுக்கு ஓகே இல்லாத மாதிரி இருக்குது. இவ்வளோ காசு போட்டு காசும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அதிகம், காசும் அதிகமாக கொடுத்து நம்மளுக்கு பிடிக்காத ஒரு சாப்பாடை சாப்பிட்றதுக்கு வீட்டில் மாவு இருந்துச்சுன்னா பேசாமல் இட்லியை சாப்பிட்டு படுத்துருவோம் அப்படின்ற மாதிரி தான் இப்போல்லாம் தோணுது. அது அதனால் எப்போவுமே நான் வந்து வீட்டில் மாவு இருக்கிற மாதிரி பார்த்துக்குவேன். எனக்கு ரொம்ப சிம்பிளாக வந்து என்ன பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணி கொடுத்துட்டு அந்த டே வந்து நாங்கள் ஃபினிஷ் பண்ணிடுறோம். அன்னைக்கு பரோ பரோட்டா வந்து சாப்பிடணும் போல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பரோட்டா மட்டும் ஆர்டர் பண்ணிவிட்டு சிக்கன் கிரேவியும் சிக்ஸ்டி ஃபைவ் ரெண்டுமே நான் வீட்டில் பண்ணிக்கிட்டேன். இது எல்லாத்தையும் நான் ஹோட்டலில் வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஆயிரத்தி இரநூறுபாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் போயிருக்கும். அப்போ எனக்கு எவ்வளோ லாஸ்? அன்னைக்கு சிக்கனுக்கான செலவு நூற்றி இருபது ரூபா தான். அப்புறம் கேஸ் வந்து என்ன இவ்வளோ இவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் போட்டிருக்கிறீங்க, கேஸ் இவ்வளோலாம் கிடையாது அப்படின்னு நீங்கள் கேட்குறது வந்து எனக்கு புரியுது. நாங்கள் திருப்பதியிலேருந்து இங்கே வந்ததுனால கேஸ் வந்து இன்னும் சேஞ்ச் பண்ணல, அங்கேயே ரிட்டர்ன் கொடுத்துட்டு இங்கே வந்து நம்ம புதுசாக வாங்கிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் அங்கேருந்து இங்கே வந்து சிலிண்டர் எடுத்துகிட்டு வந்துட்டோம். திரும்பியும் அங்கே எடுத்துகிட்டு போய் நம்ம சேஞ்ச் பண்ணால் எனக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் எல்லாமே நான் வந்து பார்க்கணும் இல்லையா, போகிறதுக்கான சுச்சுவேஷனும் இப்போ இல்லை. அதனால் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுத்து தான் இந்த மாதம் வந்து ஒரு சிலிண்டர் வாங்கியிருக்கு. இந்த சிலிண்டர் ப்ராப்ளத்தினால தான் புதுசாக இண்டக்ஷனுமே லாஸ்ட் மந்த் வாங்கினது. லாஸ்ட் மந்த் வாங்கி லாஸ்ட் மந்த்தே ப்ரோக் ஆகி அதை ரிட்டர்ன் கொடுத்து அதுக்கான அமௌண்ட்டையும் நம்ம வந்து வாங்கியாச்சு, த்ரீ தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். அதையுமே நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ்லேயே வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஓகே, நான் அதை வந்து நம்ம ரெகுலராக போடுறதுனால நம்ம தெரிஞ்சவங்களா இருக்கிறதுனால வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரைஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நானூற்றி ஏழு ரூபாய்க்கு வந்து செலவு பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கலாமா, ஆதியோட பர்த்டே, என்னோட ஹஸ்பண்டோட பர்த்டே, ரெண்டு பேரோட பர்த்டேயும் இந்த மாதம் தான். நான் பர்த்டே எக்ஸ்பென்சஸ்க்கு அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் டேவும் நான் அமௌண்ட்டை வந்து செப்பரேட் பண்ணியிருந்தேன். அதையுமே நான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நான் வந்து ஆதி பர்த்டே மட்டும்தான் சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட. அவனோட பர்த்டேக்கு அவனுக்கு கிஃப்ட் வந்து கேட்குறான், ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறான் அப்படின்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன்ல, அதுக்காக த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து நான் கொடுத்துருந்தேன். அதுக்குள்ளே வந்து நம்ம செலவு வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எவ்வளோ ஆச்சு அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். கேக்கும் பப்ஸும் வந்து வாங்கியிருந்தோம். இங்கே எங்களுக்கு வந்தோடனே பாப்பா கூடயும் தம்பி கூடயும் படிக்கிறவங்க வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டு, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இவங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஸு எனக்கு அவங்க அம்மா வந்து ஃப்ரெண்ட். அந்த மாதிரி அவங்களோட ஃபேமிலி, எங்களோட ஃபேமிலி, அப்புறம் இன்னொருத்தங்க தமிழ் ஃபேமிலினா நம்மளுக்கு அது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இன்வைட் பண்ணி அவனோட பர்த்டேவை ரொம்ப சிம்பிளாக வந்து செலிப்ரேட் பண்ணோம். அதுக்கு கேக் அண்டு பஃப் மஃப் மட்டும் வாங்கினோம். ஆயிரத்தி இரநூறுவா வந்து செலவாச்சு. அப்புறம் ஸ்கூலில் கொடுத்து விட்றதுக்காக சாக்லேட், ஃபைவ் ஸ்டார் சாக்லேட்டோட ஒரு பேக் வந்து வாங்கினோம். அதோட ப்ரைஸ் வந்து இரநூத்தி அறுபத்தி ஏழு ரூபா. கிஃப்ட்டு வந்து தம்பிக்கு ஒரு கார் தான் வாங்கி கொடுத்தோம். ஜேசிபி ஒன்றும் அதோட ட்ரக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்கி கொடுத்தோம். அது நானூற்றி இருபது ரூபா. வந்தவங்களுக்கு ஏதாச்சும் கொடுக்கலாம், அவங்களுமே ரொம்ப சின்ன குழந்தைங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு குட்டி பையன் இருக்கிறான், ஆதி கூட படிக்கிறவன், அவனுக்கு வந்து ஒரு ட்ரக்கும், இன்னும் ரெண்டு அவிக்னா கூட படிக்கிறவங்க ரெண்டு குழந்தைங்க வந்தாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு கிட், பென்சில் கிட் மாதிரி வாங்கி கொடுத்துருந்தோம். டோட்டலாக வந்து த்ரீ எயிட்டி ஆச்சு. அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் பர்த்டே அன்னைக்கு நான் அவங்களுக்கு கிஃப்ட்டு பண்ணேன். பர்ஸ் வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறமா கீ செயின் ஒன்று வாங்கினோம், ஒரு பென்னு, இது எல்லாம் சேர்த்து ஃபைவ் எயிட்டி செவன் ருபீஸ் வந்து ஆச்சு. டோட்டலாக நான் வந்து பர்த்டேக்காக கொடுத்த அமௌண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா மூணாயிரம் ரூபாய். நான் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறேன், ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு ரூபா. இதுலேயும் எனக்கு மிச்சம் தானே இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு பிளானோட பண்ணோம் அப்படின்னா அதுக்குள்ளே எப்படி செலவு பண்ணணும் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். அப்புறமா எக்ஸ்ட்ராவாக என்னென்ன செலவு பண்ணியிருக்கிறோம் இந்த மாதம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். முதல்ல எக்ஸ்ட்ராவாக என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன் எக்ஸ்ட்ரா செலவை பற்றி தெரிஞ்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா செலவில் நான் பர்த்டே தான் ஆட் பண்ணியிருந்தேன் த்ரீ தௌசண்ட் சொல்லிட்டு. அப்புறம் அவனோட பர்த்டேக்கு அம்மாலாம் வராங்க, ஸ்மாலாக ஒரு ட்ரிப் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் போக கூடிய சுச்சுவேஷன் வந்து இல்லை, ஒரே மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால வெளியில் போக முடியலை. அதனால ட்ரிப் கேன்சல் ஆயிடுச்சு. ஷூ வாங்கினோம், அது வந்து வாங்கியாச்சு. ஏன்னா ஸ்கூல்ஸ் ஸ்கூலுக்கு வந்து கண்டிப்பாக அது தேவை, அதனால் வாங்கியாச்சு. ட்ரிப்பு மட்டும் கேன்சல் ஆயிடுச்சு. ஹேர் கட் வந்து இந்த மாதம் பண்ணோம், எல்லாருமே பண்ணோமா, அதனால ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா வந்து ஹேர் கட்டுக்கு மட்டும் செலவு பண்ணியிருக்கிறோம். எனக்கு வந்து வீட்டுக்குள்ளே செப்பல் இல்லாமல் நடக்கவே முடியல. இங்கே வந்து குளிர் அதிகமாக இருக்குது. நம்ம அதிகமாக வந்து குக் பண்ணுற நேரத்தில் வந்து ஒரே பிளேஸில் வந்து நின்றுட்டே இருக்கிறோம்ல, மேட்டில் நின்றும் குக் பண்ணுவேன். எப்போவுமே நான் வந்து திருப்பதியில் இருக்கும்போது நான் மேட்டில் தான் நின்று குக் பண்ணுவேன். இருந்தாலும் பாதம் வந்து ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குது. ஸ்லீப்பர் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செப்பல் வாங்கியாச்சு. அதை தான் இப்போ போட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதோட ப்ரைஸ் வந்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா. சோப் ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன், இருங்க எடுத்துகிட்டு வரேன். அதை கேசி ஹெர்பல்லேருந்து நான் வந்து சோப்பு வாங்கிக்கிட்டு இருக்கிறேன். லாஸ்ட்டு ஒன் இயரை வந்து நான் வாங்கிக்கிட்டு இருக்கிறேன். தம்பிக்கு தான் வாங்க ஆரம்பித்தோம். இப்போ பிடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா பாப்பாவுக்கு செப்ரேட்டாக எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். டோட்டலாக எயிட் சோப்பு வந்து ஒரு எனக்கு வந்து ஷிப்பிங் அதிகம் அதர் அதர் ஸ்டேட் அப்படின்றதுனால. அதனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எட்டு சோப்பு வந்து மொத்தமாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு எட்டு சோப்பாக தான் இப்போ ரீசெண்டாக நான் வந்து வாங்க ஆரம்பிச்சிருக்கிறேன். சோப்பு வந்து எதுவும் ஆகாது இல்லையா, கெட்டு போகிற ஐட்டம்ஸ் கிடையாது.
உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்கிற விஷயங்களை மட்டும்தான் நான் ஷேர் பண்ணுவேன், அது உங்களுக்கே தெரியும். அதுவும் நான் வந்து வாங்குகிற ஐட்டம், நான் வந்து ப்ரொமோஷன்லாம் எதுவுமே பண்ணல. நான் வாங்கி யூஸ் பண்ணி எங்களுக்கு பிடிச்சிருக்கிற விஷயத்த நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறமா லா லா இது வந்து அனுப்பி ரொம்ப நாள் ஆயிடுச்சு எனக்கு. மே மந்த் மே மந்த் அனுப்புனாங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஊரில் இருந்தேன் இல்லையா, அந்த டைமில் வந்து நான் திருப்பதிக்கு வந்து இந்த கொரியர் ரிசீவ் ஆச்சு. நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் தான் Femi nine pad வந்து சேல் பண்ணுறாங்க. எனக்கு நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் அமௌண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ரிவ்யூக்கு அனுப்பும்போது இதோட அமௌண்ட் வந்து ரொம்ப இருக்கும்போது அவங்களுக்கும் அது வந்து ஒரு கஷ்டமான விஷயம் தானே. இப்போது இந்த பேடு வந்து இரநூத்தி இருபது ரூபான்னு நினைக்கிறேன். நான் வந்து ஃபோர் ஃபிஃப்டி வந்து பே பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கொரியர் சார்ஜ் அனுப்ப வேண்டாம் சிஸ்டர், எனக்கு பேடுக்கான அமௌண்ட்டை மட்டும் சென்ட் பண்ணுங்கள் போதும்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணதில் இந்த அளவு வந்து எதுவுமே இருந்தது கிடையாது. அதே மாதிரி நான் வந்து ரெண்டு மாதம் வந்து ஒரு பேக்கெ பேக்கெட்டை வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அப்போது எனக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல் தானே. நான் இதுக்கு முன்னாடி ஆரஞ்சு கலரில் வரும் பார்த்துருக்குறீங்களா, அந்த குட்டியாக இருக்கும், அதுதான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். அதை விட்டு நான் வேறு எதுவுமே மாற்ற மாட்டேன். வேறு ஏதாவது மாற்றினா எனக்கு கம்ஃபர்ட் இருக்காதுன்னு அப்படின்னு நானே முடிவு பண்ணிக்கிட்டு எதுவுமே மாற்றவே மாட்டேன். இப்போ இவங்க கொடுத்துருக்குறாங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணேன். எனக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்களும் பை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் காஸ்ட்லி தான் இருந்தாலும் நம்மளோட ஹெல்த் விஷயம்னு வரும்போது இந்த அமௌண்ட்டை கொடுக்குறதுல தப்பு கிடையாது அப்படின்னு நான் யோசிச்சதுனால தான் நான் வந்து அமௌண்ட் பே பண்ணி வாங்கினேன். அப்புறம் ஒரு நாளைக்கு பத்து ரூபாய் எடுத்து வச்சிங்க அப்படின்னா கூட முந்நூறுரூபா உங்கள் ஹெல்த்துக்காக ஒரு முந்நூறுரூவா ஒரு மாதத்துக்கு செலவு பண்ண மாட்டீங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு ஹெல்த்தியான பேட் வந்து யூஸ் பண்ணுங்கள். நம்மளோட உடம்போட சம்மந்தப்பட்ட விஷயம் இது, அதுக்காக நான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறமா ஷூ சொன்னேன் இல்லையா, ரெண்டு பேருக்குமே வாங்கியாச்சு ஆயிரத்தி எழுநூறுபா. நாங்கள் வந்து பைக்கில் போக முடியல, நாலு பேர் வந்து இங்கே டிராஃபிக் ரொம்ப அதிகம், அதனால் கேப் எடுத்துகிட்டு தான் போயிட்டு வந்தோம். போகும்போது இரநூறுவா, வரும்போது இரநூறுபா. நான் ரீசெண்டாக சொன்னேன் இல்லையா, சைக்கிள் வந்து ரைட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து சிக்ஸ் மந்த் பேக்கேஜ் மாதிரி எடுத்துருக்கிறேன். ஒரு நாளைக்கு த்ரீ ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. நான் மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு மணி நேரம் தான் ஓட்டுவேன், அதுக்கு அதிகமாக இப்போ வரைக்கும் போனது கிடையாது. ஏன்னா ஸ்கூல் டேஸும் இருக்குது. வந்து இவங்களுக்கு வந்து நான் டிஃபன் ரெடி பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுக்க கொடுக்கவும் செய்யணும் இல்லையா. அதனால நான் வந்து ஒரு சிக்ஸ் சிக்ஸ் ஃபிஃப்டீன்குள்ளே போயிடுவேன். போயிட்டு கரெக்டாக செவன் ஓ கிளாக்லாம் அலாம் வச்சுட்டு திரும்பி ரிட்டன் வந்து செவன் டென்னுக்குள்ளே வீட்டில் ரீச் ஆயிடுவேன். அப்போ தான் நான் வந்து வந்து குக்கிங்லாம் ரெடி பண்ணி உங்களை கம்ப்ளீட் பண்ணி நான் ஸ்கூலுக்கும் ஆன் டயத்தில் வந்து அனுப்ப முடியும்.
அப்புறமா சி டைப்பில் கேபிள் ஒன்று வாங்கியிருந்தோம் சொன்னேன் இல்லையா, அந்த கேபிளோட ப்ரைஸ் வந்து நைன்ட்டி நைன். டோட்டலாக எவ்வளோ ஆயிருக்குன்னு பாருங்கள், ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு ரூபா. இந்த எக்ஸ் எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பர்த்டே எக்ஸ்பென்சஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து நம்ம ரிட்டர்ன் கொடுத்தோன்னு சொன்னோம் இல்லையா, இண்டக்ஷன் மூணாயிரத்தி நூறுரூபா. அதை வந்து அப்படியே இதை வந்து லெஸ் பண்ணிடலாம். அது போக எக்ஸ்ட்ரா இருக்கிற அமௌண்ட்டையும் இதில் லெஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறது மட்டும்தான் எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்சஸ்க்கு நான் கொண்டு போக போகிறேன். இப்போது டோட்டலாக ஓவராலாக எது எது மைனஸ் ஆகிருக்கு எது ப்ளஸ் ஆகிருக்கு அப்படின்னு எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கிற மாதிரி இருக்குது. சரி ஓகே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அண்ட் எல்லாத்தையும் நான் வந்து ஃபில் பண்ணிவிட்டு மண்டே வந்து இதோட கண்டினியூட்டியை உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப லென்த்தாக ஆக இப்போ பார்க்குறதுக்கான பொறுமை வந்து உங்களுக்கு இருக்காது. அதனால் நம்ம வந்து பேலன்ஸை மண்டே வச்சுக்கலாம். நாளைக்கு ஏன் சொல்லலை அப்படின்னா, நாளைக்கு வந்து உண்டியல் ஓப்பனிங் வீடியோ தான் ஷேர் பண்ண போகிறேன். அது கூடவே நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க பேரண்டிங் டிப் வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. நான் ஒன்று உங்ககிட்ட கேட்கட்டுமா, நீங்கள் பேரண்டிங்கில் என்ன விஷயத்தை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். எல்லாத்தையும் சேர்த்து நாளைக்கு உண்டியல் ஓப்பன் பண்ணிக்கிட்டேவும் அந்த விஷயங்களை பற்றி நம்ம பேசலாம். இப்போவேவும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வரப்போகிற வீடியோஸ் எல்லாமேவும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோஸ் போட்டோன்னே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.